Cooperative officer. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் அறிஞர்களில் டாக்டர் மூவா அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே உவேசா ஐயாவை பார்த்தாச்சு, அறிஞர் அண்ணா, ராஜாஜி, எம்ஜிஆர் ஐயா அவரையும் பார்த்தாச்சு. இன்னும் மூவாவும் கருணாநிதி ஐயாவும் இருக்காங்க. இன்றைக்கி மூவா பார்த்துருவோம். நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு கருணாநிதி வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் வந்து நியர்லி வந்து 10 to 15 question papers analyse பண்ணி தான் ஒவ்வொரு வீடியோவும் கொடுத்துட்ருக்கோம். இந்த கொஷின் பேப்பர்ஸில் இருக்கிற இந்த கொஷின்ஸ் ஒரு டைம் படிச்சுட்டு போனாலே டெஃபினட்டாக இதுலேருந்தே கொஷின்ஸ் வந்துடும். நமக்கு TNPSC படிக்கிற மாதிரி ஃபுல்லாக டாப் டு பாட்டம் படிக்கணுன்ற, I mean line by line படிக்கணும், பாடல் வரிகள்லாம் படிக்கணும் அப்படின்றது வந்து கட்டாயம் கிடையாது. இந்த அளவுக்கு நமக்கு தெரிஞ்சுக்கிட்டால் மோர் தென் எனஃப். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மூவா என்று அழைக்கப்படுபவர் யார்? மு. வரதராசனார். மூவாவின் இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவெங்கடம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் அவருடைய காலம் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் 25 1912, அக்டோபர் 10 1974 வரையும் வாழ்ந்திருக்காரு. மூவாவின் அரசியல் ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவிகா. இவருடைய சிறப்புகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தந்தமிழ் சான்றோர். இவர் எழுதிய மிக முக்கியமான சிறுகதைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடுதலையா, குறட்டை ஒலி, கிபி 2000, பழியும் பாவமும் ஆகியவை மூவாவின் சிறுகதைகள் ஆகும். தமிழ்நாட்டின் இலக்கிய நோபல் பரிசாளர் அப்படின்னு சொல்லிட்டு இவரை யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலங்கையோட அமைச்சரான நடேசன் ஐயா அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாட்டின் பெர்னாட்ஷா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா, தமிழோட பெர்னாட்ஷா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூவா. இந்த ரெண்டு பட்டத்தையும் கொடுத்தவர் திருவிக்கா தான். ஆனால் ரெண்டு பேருக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆள் கொடுத்துருக்காங்க. தமிழ் பெர்னாட்ஷானா மூவா, தமிழ்நாட்டினுடைய பெர்னாட்ஷா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா. இலக்கிய இமயம் அப்படின்றவர் யாருன்னா மூவா. ஓகேங்களா. உலகம் சுற்றிய முதல் தமிழறிஞர், உலகம் சுற்றிய முதல் தமிழ் பேராசிரியர், இதெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா மூவாயா அவர்கள் தான். சென்னை பல்கலைக்கழகத்தில் தமிழில் முதல் முதல்ல டாக்டரேட் வாங்கினார், முனைவர் பட்டம் பெற்றவர் யாருன்னா மூவா. மூவா அவர்களுடைய சாகித்ய அகாடமி பெற்ற நாவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகல் விளக்கு. இது வந்து கொஷின் வந்திருக்கு, ரொம்ப இம்பார்ட்டண்ட். அகல் விளக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. இவரது கல்லோ காவியமோ, அரசியல் அலைகள், மொழியியல் கட்டுரைகள் ஆகிய 3 நூல்களும் தமிழக அரசின் விருது கிடைத்துள்ளது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, இதுதான் வந்து ஓவர்வியூ. இது வரையும் வந்து என்னென்னா இதில் மிஸ் அவுட் ஆன பாயிண்ட் வந்து அந்த பாயிண்ட்ஸில் இருக்கும். சரி, இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்கலாம். கிட்டத்தட்ட இது வந்து 12 இயர்ஸ் கொஷின் பேப்பரோட அனாலிசிஸ், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பாருங்கள். தலைமை உன்னை தேடிக்கொண்டு வந்தால் வரட்டும், நீ அதை தேடிக்கொண்டு போய் அலையாதே என்று அறிவுறுத்தும் அறிஞர் யார்? மூவா. தலைமை உன்னை தேடிக்கொண்டு வந்தால் வரட்டும், நீ அதை தேடிக்கொண்டு போய் அலையாதே என கூறியவர் மூவா. ஓகேங்களா.
அதுக்கப்புறம் மேட்ச் the following. Doctor மூவாவோட சாகித்ய அகாதமி நாவலான அகல் விளக்கு, உமாச்சந்திரன்றவங்களது வந்து பார்த்திங்கன்னா முள்ளும் மலரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சூரியகாந்தன் அப்படின்றதுக்கு வந்து மானாவரி மனிதர்கள், கிருஷ்ணமணி அவங்களுடைய புக்கு வந்து நாவல் வந்து பார்த்திங்கன்னா வேர்கள். அதுக்கப்புறம் வந்து பொறுத்துக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. நாட்குறிப்பு ஓர் இலக்கியமாகவும் ஆவணமாகவும் மதிக்கப்பெறுகிறது. நாட்குறிப்புன்னு வந்தாலே ஆனந்தரங்கன் ஞாபகம் வச்சுக்கோங்க. பல சிக்கலான தமிழ்நாட்டு பிரச்சனைகளை எழுதியுள்ளார். இது ஏற்கனவே அறிஞர் அண்ணாலே பார்த்தோம். இது யாருன்னா அறிஞர் அண்ணா. உண்மையில் சுயசரிதை எழுதுவல்ல என் நோக்கம், சத்திய சோதனைகள் பலவற்றின் கதையை கூற விரும்புகிறேன் அப்படின்றது காந்தி ஐயா. அகிம்சை, சுயசரிதை இதெல்லாம் வந்து காந்தி ஐயா. நீ யாருடனும் தமிழிலேயே பேசு, உலகத்தார் எல்லாம் அவரவர் தாய்மொழியில்தான் பேசுகிறார்கள் என்று கூறியவர் மூவா. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். தமிழ் ஒன்றே தமிழரை பிணைத்து ஒற்றுமைப்படுத்த வல்லது. தமிழ் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவுமே ஆனால் தவிர தமிழுக்கு எதிர்காலம் இல்லை என்று நம்பு அப்படின்றது வந்து யார் சொல்லியிருப்பாங்கன்னா மூவா. அவரோட தம்பிக்கு எழுதின கடிதத்தில் சொல்லியிருப்பார். சேம் இந்த கொஷின் பாருங்கள், எத்தனை டைம் ரிப்பீட் ஆயிருக்கு. தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து என்பது உன் நெறியாக இருக்கட்டும் என்று கூறியவர் மூவாய் அவர்கள். தமிழரிடையே ஒற்றுமை வளர்க்கும் சிந்தனை, சொல், செயல் இதனை போற்று. அதாவது வந்து தமிழரோட ஒற்றுமைக்கான சிந்தை, சொல், செயல் இது மூன்றையும் போற்று அப்படின்னு சொன்னது யாருன்னா மூவாய் அவர்கள் தான். அதுக்கப்புறம் இந்த நாட்டில் சொன்னபடி செய்ய ஆள் இல்லை, ஆனால் கண்டபடி சொல் ஆள் ஏராளம் அப்படின்னு கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூவா. அவங்களோட தம்பிக்கு எழுதின கடிதத்தில் தான் வந்து சொல்லியிருப்பாங்க. துறைமுக நகரங்களில் வாழும் மக்களின் வருவாய்க்கு அடிப்படையாக அமைவது அங்கு வரும் கப்பல்களின் போக்குவரத்து. ஆனந்தரங்கர் நாட்குறிப்பு. அகிம்சா தர்மத்தை அதன் எல்லா அம்சங்களிலும் நான் உணர்ந்த பின்னரே சந்தேகத்தின் புரை என்னை விட்டு ஒழிந்தது. காந்தியடிகள். போர் என்றால் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, கெடாத அறப்போர் அப்படின்னு கூறியவர் அண்ணா. அகிம்சைனாலும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சுயசரிதை இதில் வந்து பார்த்திங்கன்னா காந்தியடிகள். இது வந்து பார்த்திங்கன்னா கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுன்னா அறிஞர் அண்ணா தான் வரும். ஓகேவா? உன் மானத்தை விட நாட்டின் மானம் பெரியது என்று உணர். உன் உயர்வை விட நாட்டின் உயர்வு இன்றியமையாதது என்று உணர். உன் நலத்தை விட நாட்டின் நலம் சிறந்தது என்று உணர். நெருக்கடி நேரும் போது உன் நலம், உயர்வு, மானம் ஆகியவற்றை நாட்டுக்காக விட்டுக்கொடு. இக்கூற்று யாருடைய கடிதத்தின் பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூவாயாவுடைய கடிதத்தோட பகுதி தான். அது அவங்க தம்பிக்கு எழுதுகிறப்ப சொல்லியிருப்பாங்க.
அதுக்கப்புறம் படித்து புரிந்து சரியான விடையை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தலைமை உன்னை தேடிக்கொண்டு வந்தால் வரட்டும். இந்த கொஷின் டெஃபினட் கொஷின், கண்டிப்பாக ரிப்பீட் ஆகிட்டே இருக்க, நல்லா பார்த்துக்கோங்க. நீ அதை தேடிக்கொண்டு போய் அலையாதே, நீ தேட வேண்டியதெல்லாம் தொண்டு, தொண்டுக்கு முந்து தலைமை பிந்து. இது எல்லாமே மூவாவோடைய எழுதிய கடித வரிகள் தான். சரிங்களா? இந்த கொஷின் திரும்ப திரும்ப ரிப்பீட்டே ஆகிட்டு இருப்பாருங்க. தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து அப்படின்றது உன் நெறியாக இருக்கட்டும்னு சொன்னது யார்? மூவா. பேசப்படுவதும் கேட்கப்படுவதுமே உண்மையான மொழி, பேசப்படுவதும் கேட்கப்படுவதுமே உண்மையான மொழி என்று கூறியவர் மூவா. ஓகேங்களா? அதுக்கு நெக்ஸ்ட்டு திரும்பி ஒரு ஆசிரியர் சிறுகதைகள். இது வந்து சிறுகதை, மூவாவுடைய சிறுகதை. மூவாவுடைய சிறுகதை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குரட்டை ஒலி. ஸ்ரீமதி எஸ் லக்ஷ்மி அம்மா அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா மனம் நுகர்ந்ததற்கு பணம். அதுக்கப்புறம் நீலவன் அப்படின்றவர் வந்து என்ன பரிசு? நன்றி பரிசு. லட்சுமின்றவங்க வந்து மெல்ல மெல்ல பற. இந்த சிறுகதையெல்லாம் அவங்க எழுதியிருக்காங்க. நூலையும் நூல் ஆசிரியரையும் பொறுத்துக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விந்தன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாலும் பாவையும். இது வந்து கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏன்னா மூவாயிரர்களுடைய நூல் வந்து பழியும் பாவமும் ஒரு நூல் இருக்குது. பட் ஆனால் விந்தன்றவங்களது வந்து பாலும் பாவையும். சரியா? கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. அதுக்கப்புறம் சு சமுத்திரம் அவருடைய நூல் வந்து பார்த்திங்கன்னா சோற்றுப்பட்டாளம். இந்திரா பார்த்தசாரதி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா குருதி புனல். மூவாவுடைய நூல் வந்து பார்த்திங்கன்னா பெற்ற மனம். இதுதான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் இருக்க வேண்டும் என விரும்பி மூவா யாருக்கு கடிதம் எழுதினார்? அவருடைய தம்பிக்கு. ஃபைனலாக அந்த கடிதம் முடிக்கிறப்ப உன் அண்ணன் வல்லவன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவருடைய இயற்பெயர் திருவெங்கடம்னாலும் மேபி செல்ல பெயராக இருக்கலாம் வல்லவன். ஓகேவா? அதுவும் இல்லாமல் அந்த கடிதத்தில் இன்னும் ஒரு சிறப்பை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஒவ்வொருவரும் ஆணையிடுவதற்கு விரும்புகிறார், அடக்கி ஒழுவதற்கு யாரும் இல்லை, அதனால்தான் வீழ்ச்சி நேர்ந்தது என்று விவேகானந்தர் அறிவுரை கூறுகிறார் அப்படின்ட்டு மூவா அவங்க தம்பிக்கு சொல்லுவாங்க. ஸோ அதனால் தன்னடக்கத்தோடு இருக்கணும் அப்படின்றது வந்து மூவா வந்து கருத்தாக முன் வச்சிருப்பாரு. ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மூவாவை பற்றி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்தாச்சு. இந்த வீடியோ கம்ப்ளீட்டாக பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.